தூத்துக்குடியில் தேசிய விளையாட்டு தினம் மற்றும் இந்திய ஹாக்கியின் தந்தை மேஜர் தயான் சந்த் பிறந்த நாளை முன்னிட்டு மேஜர் தயான் சந்த் நினைவு ஹாக்கி போட்டி 10க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்பு. ஒலிம்பிக் போட்டியில் 3 முறை ஹாக்கி போட்டியில் இந்திய அணிக்காக விளையாடி தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்ததுடன் 185 சர்வதேச போட்டிகளில் 570 கோல்கள் அடித்து சாதனை படைத்த இந்திய ஹாக்கியின் தந்தையாக போற்றப்படும் மேஜர் தயான் சந்தியின் பிறந்தநாள் இன்று தேசிய விளையாட்டு தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு இளம் ஹாக்கி வீரர்களை உருவாக்கும் வகையில் தூத்துக்குடியில் பிரேவ் ஹாக்கி கிளப் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் மேஜர் தயான் சந்த் நினைவு ஹாக்கி போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளை மாவட்ட விளையாட்டு அலுவலர் அதிர்ஷ்டராஜ், அகில இந்திய துறைமுக ஹாக்கி வீரர் கென்னடி ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த ஹாக்கி அணி சார்பில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது.
ஹாக்கி கிளப் ஆகியோர் இணைந்து பள்ளி மாணவியரை ஊக்கப்படுத்தும் விதமாக இம்மண்ணில் ஹாக்கியானது சிறப்பாக வளர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கில் நகரின் தொழிலதிபர் திரு KSPS Kannan அவர்கள் பெரும் முயற்சியுடன் அன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சில காலங்கள் தடை டெல்லியில் நடைபெற்ற தேசிய விளையாட்டுப் போட்டியில் நம் தூத்துக்குடி மாநகரை இந்த போட்டியானது இப்பொழுது துவங்க இருக்கிறது. ஆதலால் மாணவியர்கள் தங்களுடைய கரகோஷத்தை எழுப்பி நமது சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று இப்போட்டியை துவங்கி வைக்கிறோம். மேஜர் தயான்சந்த் பெயரில் இன்று தேசிய விளையாட்டு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதனை ஊக்குவிக்கும் விதமாக இன்று நமது தூத்துக்குடி மாநகரில் அலுவலர் திரு அந்தோணி அதிர்ஷ்டராஜ் அவர்களும், மாவட்ட அரசு வழக்கறிஞர் திரு மோகன்தாஸ் சாமுவேல் அவர்களும், தூத்துக்குடி லயன்ஸ் கிங் தலைவர் திரு விக்னேஷ் ஜெயபால் அவர்களும், அதன் செயலர்
என்கரேஜஸ் இருக்காங்க. டூ வெல். கண்டிப்பாக come with flying colours. All the best. Thank you.
சரி.
மாணவர்கள் மட்டுமே இத்தூத்துக்குடி மண்ணில் விளையாடி வந்தார்கள். மாணவியர்களும் அதற்கு சளைத்தவர்கள் அல்ல என்று நாங்களும் விளையாடுவோம், எங்களாலேயும் விளையாட்டு சாதிக்க முடியும் என்று மாணவியரும் பயிற்சி பெற்று சிறப்பாக தேசிய அளவில் மாணவியரும் பங்கு பெற்று இருக்கிறார்கள். இப்போட்டியில் தேசிய விளையாட்டில் விளையாண்டு கொண்டிருக்கும் மாணவியரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது. இது இப்போ 15 நாள் மட்டும் தான் நம்ம சபரியார்புரம். ஆமாம், ஸ்டிக் பிடிச்சது 15 நாள் ஆச்சு.
சரி சரி சரி, அதான்.
கிரவுண்டு மண்ணா இருக்கு. ஒவ்வொரு பண்ணாங்க இல்லை இப்போ அக்னிபாத்.
பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் நமது விளையாட்டு அலுவலகத்தில் இன்றும் நடைபெறும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.